Glad to speak to you. This is Velayutham Aswin from Chennai. வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். Explained in Tamil and English. Tamil மற்றும் ஆங்கிலத்தில் விளக்கப்பட்டுள்ளது. Watch till end. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. Go to our channel playlist and find out topics. எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டுக்கு சென்று தலைப்புகளை கண்டறியவும். Telegram link I have given in the description column of this video. Join with us and grow rich. Telegram இணைப்பு இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. Debt recovery agent exam and common questions and answers for other bank exams. கடன் மீட்பு முகவர் தேர்வு மற்றும் பிற வங்கி தேர்வு கேள்விகளுக்கான பதில். Video number 6, video number 6. Difference between reinvestment plan and the fixed deposits. Difference between reinvestment plan and fixed deposits. Here also the amount, term, rate of interest, term means year, is fixed. Only thing is interest is not given periodically to the customers, but instead it is reinvested into the deposit accounts. So customers get interest on interest. மறு முதலீட்டு திட்டத்திற்கும் நிலையான வைப்பு தொகைக்கும் உள்ள வேறுபாடு என்ன? அதாவது சார், இங்கும் தொகை அமௌண்ட்டு கரெக்டுங்களா, காலம் எவ்வளோ காலம், 1 இயரா, 6 மந்த்ஸா, 2 இயர்ஸா, அந்த மாதிரி அது காலம், வட்டி விகிதம் 8%, 7%, 6, இது எல்லாமே இங்கேயும் நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரே டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, வேற்றுமை என்னன்னா, வாடிக்கையாளருக்கு அவ்வப்போது வட்டி வழங்கப்படுவதில்லை, மாறாக அது டெபாசிட் கணக்குகளில் மீண்டும் மீண்டும் முதலீடு செய்யப்படுகிறது. ஆதலால் வாடிக்கையாளர்களுக்கு வட்டிக்கு மேல் வட்டி கிடைக்கும். What are recurring deposits? RD. We call it in this short form RD. Here a certain fixed amount is invested for a certain term at a certain rate of interest and at a certain periodic intervals. Example, Rupees 500 is invested every month in this account for 1 year or 2 years. Here you cannot, I mean, for example, you have fixed 500 rupees per month means then you cannot deposit 600 or 700 or 800 or 400, 300. You have to invest every month 500 as you agreed, right? தொடர் வைப்பு தொகைகள் என்றால் என்ன? இங்கு குறிப்பிட்ட கால இடைவெளியில் குறிப்பிட்ட வட்டி விகிதத்திலும் குறிப்பிட்ட கால இடைவெளியிலும் குறிப்பிட்ட நிலையான தொகை முதலீடு செய்யப்படுகிறது. என்னங்க எல்லாமே எப்படியே இதாக வருதுன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் வந்து ஒத்துக்கிறீங்க இந்த ரெக்கரிங் டெபாசிட் தொடர் வைப்பு தொகையில், இது வந்து ஆர்டின்னு என்ன செய்வாங்க, ஷார்ட்டாக சொல்லுவாங்க. இதில் வந்து நீங்கள் மாதம் மாதம் 500 ரூபா போடுறேன்னு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா அந்த 500 500 ரூபா தான் போட முடியும். திடீர்னு ஒரு மாதம் நான் 300 ரூவாயும், ஒரு நாளைக்கு ஒரு மாதம் 600 ரூவாயும் கைக்குள்ள ரூபா வந்ததுன்னா அப்படி 1000 ரூபாயும் அப்படி போட முடியாது. நீங்கள் எந்த அமௌண்ட்டு வந்து நீங்கள் அந்த ஆர்டி அக்கௌண்ட்டில் நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்களோ ரெக்கரிங் டெபாசிட் தொடர் வைப்பு தொகையில் அந்த அமௌண்ட்டை தான் நீங்கள் என்ன செய்யணும், மாதம் மாதம் நீங்கள் போடணும். அதுக்கு வந்து என்ன இப்போ என்ன பண்ணுறேன்னா அதில் வந்து அதுலேயும் நீங்கள் என்ன செய்யலாம், 5 years 6 years 7 years அந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ உதாரணத்துக்கு மாதம் மாதம் 500 ரூபா டெபாசிட் பண்ணுறீங்க, 2 வருஷத்துக்கு நீங்கள் முதல்ல அக்ரி பண்ணியிருந்தீங்கன்னா அந்த 2 வருஷத்துக்கு நீங்கள் மாதம் மாதம் 500 ரூபா கட்டினீங்கன்னா அதுக்கு வந்து வட்டி போட்டு உங்களுக்கு அந்த 2 வருட முடிவில் உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு புரியறதுக்காக 2 வருடம்னு சொல்லியிருக்கிறேன், அது நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது what is the periodicity of recurring deposits? Even though quarterly, half-yearly and annual installment are in this scheme, normally customers prefer monthly installment because they can set aside small amount easily. For example, you can pay the amount on monthly basis or quarterly basis. Quarterly means 3 months once. Half yearly basis, that means 6 months once, or annual installment you can pay. But normally customers prefer monthly because it is easier for them to set aside small amount. தொடர் வைப்புகளின் கால அளவு என்ன? இந்த திட்டத்தில் காலாண்டிற்கு காலாண்டுக்கு ஒரு முறை நீங்கள் பே பண்ணலாம், அரையாண்டுக்கு ஒரு முறை பே பண்ணலாம், வருடாந்திர முறையிலும் இருக்குது. ஆனால் பொதுவாக வாடிக்கையாளர்கள் கஸ்டமர்ஸ் எதை ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னா மாத தவணை தான். ஏன்னா மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டுனா ஈஸியாக எடுத்து வச்சிடலாம். இது 3 மாதத்துக்குன்னா பெரிய அமௌண்ட்டாக வரும், 6 மாதத்துக்கு இதை விட பெரிய அமௌண்ட்டாக வரும், வருஷத்துக்குன்னா பெரிய அமௌண்ட்டாக வருங்கிறனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மாதம் மாதம் தான் இது பண்ணுறாங்க. இதுக்கு பேர் ரெக்கரிங் டெபாசிட், தொடர் வைப்பு தொகை, ஆர்டின்னு பேர். What is the minimum and maximum period for deposit?
Normally for fixed deposits and reinvestment plans, the minimum period is 7 days and maximum period is 10 years, right? Fixed deposits means 7 days to 10 years. For recurring deposits, the minimum period is 12 months and maximum 10 years. That means 120 months. வைப்பு தொகைக்கான குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச காலம் என்ன? பொதுவாக நிலையான வைப்பு நிதி ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் மற்றும் மறு முதலீட்டு திட்டங்களுக்கு ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் குறைந்தபட்ச காலம் வந்து 7 நாட்கள் மற்றும் அதிகபட்ச காலம் வந்து 10 ஆண்டுகள். தொடர் வைப்புகளுக்கு குறைந்தபட்ச காலம் வந்து 12 மாதங்கள் மற்றும் அதிகபட்சம் 10 வருடங்கள், அதாவது 120 மாதங்கள். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். What is the maximum period for short term deposits? Short term deposits, it means 180 days. குறுகிய கால வைப்பு நிதியின் அதிகபட்ச காலம் என்ன? 180 days. Short term deposits means maximum period 180 days. You can watch other videos in the channel playlist bank exam and DRE exam. எங்கள் சேனல் பிளேலிஸ்டில் மற்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். வங்கி தேர்வு கடன் மீட்பு முகவர் என்ற தலைப்பில் please subscribe and like and share these videos to your friends and relatives. இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும் மற்றும் பகிரவும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.